الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாராந்த தர்பியா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்வினுடைய துஆவும் பாக்கியமும் கிடைக்க வேண்டும். இந்த மாதாந்த தர்பியா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வுடைய கிருபையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் பிரகாரம் மலாய்க்காமார்களுடைய துஆக்களும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த தர்பியா நிகழ்வில், இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் இன்று எமது இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்ன, எமது முஸ்லீம் சமுதாயம் தற்காலத்திலே எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது போன்ற ஒரு சில விடயங்களை உங்கள் முன்னால் ஞாபகமூட்டிச் செல்லாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது முஸ்லீம் சமூகமானது ஒரு காலத்தில், முன்னொரு காலத்திலே எவ்வாறென்று சொன்னால் ஒரு நல்ல நிலையில் நற்பெயர் கொண்டு அழைக்கக்கூடிய ஒரு சமூகமாக எமது முஸ்லீம் சமூகம் காணப்பட்டது. ஆனால் தற்காலத்தை பொறுத்தவரைக்கும் இந்த முஸ்லீம் சமுதாயமானது ஒரு கெட்ட பெயரை, ஒரு அவப்பெயரை அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு நிலையில் எமது சமூகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இது எம்மால் மறுக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கான காரணம் என்ன?
அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறுகின்றான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா. இந்த உலகத்திலே பொருட்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் அவை வெறும் கண்குளிர்ச்சிகளே என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறி காண்பிப்பதை நாம் காண்கின்றோம். இந்த குர்ஆன் ஆயத்தின் பிரகாரம் இந்த உலகத்தில் இந்த பொருளீட்டலாக இருக்கட்டும், எமது பிள்ளை குட்டிகளாக இருக்கட்டும், இவைகள் அனைத்தும் ஒரு கண்குளிர்ச்சியாகவே அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்றான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமுதாயம், எமது முஸ்லீம் சமுதாயமானது தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விடயங்களிலும், குறிப்பாக இந்த மார்க்க விடயங்களில் அதிகமாக பின்னடைவுகளை கண்டுகொண்டிருக்கின்றது. இதற்கான காரணத்தை நாம் பார்ப்போமேயானால், முதலாவதாக எமது சமூகம் ஒரு முன்மாதிரியான சமூகமாக இப்போது என்ன இல்லை. ஒரு காலத்தில் நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், பண்டைய காலம் தொடக்கம் இப்பே காலம் வரைக்கும் பண்டைய காலத்தில் எமது சமூகம் முன்மாதிரி சமூகமாக எல்லா விடயங்களும் காணப்பட்டது. எல்லா விடயங்களிலும் சரி, அரசர்களுடைய முன்னைய மன்னர்களுடைய காலத்திலும் சரி, அவருடைய அரசு சபையில் முஸ்லீம்கள் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு முன்மாதிரியானவர்களாக இருந்தார்கள். ஆனால் தற்போது அது இல்லை. அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் கூறுகின்ற ஒரு நீண்ட ஒரு சம்பவத்தை நாம் என்ன செய்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். ஒரு சஹாபாக்களோட இருக்காங்க, சஹாபாக்கள்கிட்ட அவங்க என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, உபதேசம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். இந்த சமூகம் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த சமூகத்தின் மீதான எதிரிகளுடைய அந்த பார்வை என்ன செய்யும், பார்வை மிகவும் இழிவானதாக இருக்கும். அதற்கான காரணம் என்று என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கும்போது சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த சமூகத்தில் உள்ளவர்களிடம், எமது முஸ்லீம்களிடம் ஒரு நோய் என்ன செய்யும், அவர்களிடத்தில் அந்த நோய் உண்டாகும். அந்த நோய்க்கு பேர் தான் என்ன, வஹன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹாபாக்கள் கேட்கும்போது இந்த வஹன் என்று சொன்ன என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வஹன் என்றா என்ன, ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மவுத். அதாவது இந்த உலகத்தை என்ன செய்வாங்க, நேசிப்பார்கள், அதுபோன்று மரணத்தை என்ன செய்வாங்க, வெறுப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நோயை எடுத்துக்கொண்டோமே என்று சொன்னால் தற்காலத்தில் எமது சமுதாயத்திடத்தில் எல்லோரிடத்திலும் அதிகபட்சமாக அதிகமானவர்களிடத்தில் இந்த நோய் என்ன செய்யுது, காணப்படுகிறது. ஓமா இல்லையா? இப்போ இந்த சமூகத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அதிகமாக இந்த உலக மோகம், உலகத்தின் மீதான ஆசை, இந்த உலகத்தில் என்ன செய்யணும், நான் வாழணும், இந்த உலகத்தில் நான் என்ன செய்யணும், சம்பாதிக்கணும், இந்த உலகத்தை நான் அனுபவிக்கணும் என்கிற நோக்கம்தான் இப்போ எல்லார்ட்டையும் என்ன செய்யுது, இருக்குது. நம்ம இதை கண்ணூடாக என்ன செய்கிறோம், பார்க்கமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஸ்லீம் சமூகம் இதை விட்டு இந்த நோயிலிருந்து எப்போ கலருதோ அப்போ தான் நாம் என்ன செய்வோம், ஒரு நல்ல நிலைக்கு இந்த சமுதாயத்தை என்ன செய்யலாம், கொண்டு போகலாம். அதுபோன்று வக்கராஹியத்துல் மௌத், மௌத்தை வெறுக்கக்கூடியவர்கள். இந்த இஸ்லாத்துக்காக நாம் என்ன செஞ்சிருக்கோம் என்று சொன்னால் எல்லா இடத்திலும் என்ன ஜீரோ. என்ன செஞ்சிருக்கோம் இந்த இஸ்லாத்துக்காக? நாம் இந்த நம்மளோட பிள்ளைகளுக்காக ஏதோ ஒரு சேமிப்பை செய்திருக்கிறோம், எமை தந்தைக்காக நாம் என்னையாவது செய்கிறோம், அதுபோன்ற இந்த மனைவிக்காக நாம் என்ன செய்கிறோம், ஏதாவது ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாளாந்தம். அதுபோன்று இந்த இஸ்லாத்துக்காக நாம் செய்தது என்ன, இந்த சமுதாயத்திற்காக நாம் செய்தது என்ன? இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போதே என்ன சமூகத்துக்கிட்ட ஒரு நோய் வரும் சொல்லி அந்த நோயில இப்போ நம்முடைய சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு பாதிப்பிலிருந்து மீள இயலாத வரைக்கும் நம்முடைய சமூகம் என்ன செய்யாது, ஒரு நல்ல நிலைக்கு என்ன செய்யாது, வராது. மென்மேலும் வீழ்ச்சி பாதை தான் போகுமே தவிர எந்த நிலையிலையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், முன்னிலையில் வாரத்துக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு சகோதரர்களே. அதுபோன்று தற்காலத்தில் மனிதர்களுடைய நிலையை எடுத்து பார்ப்போம்னு சொன்னால் அவர்களிடத்திலே என்ன நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி யோசிக்கிறதே இல்லை. நாம் மற்ற மாணவர்களுக்கு படிப்பில் எப்படி முன்னு முன் முன்னுதாரணமாக இருக்கணும், படிப்பில் எப்படி முன்மாதிரியாக இருக்கணும், மற்றவருடைய சம்பாத்தியத்தில் எப்படி முன்மாதிரியாக இருக்கணும் என்று யோசிக்கமே தவிர மார்க்க விடயங்களில் முன்மாதிரியாக இருக்கணும் என்கிற சமூகம் நம்ம இப்போ இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு, போட்டி போட்டுக்கொண்டு நல்லமல்கள் செய்கிற காலம் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எந்த அளவுக்கு என்று சொன்னால் சஹாபாக்கள் போட்டி போட்டுக்கொண்டு தர்மம் செய்யக்கூடியவர்களை காணக்கூடியதாக இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவர்கள் என்ன சுவனத்து கண்மாராயம் கூறப்பட்ட அபூபக்கர் அலி, உமர் அலி அவர்களுக்குள்ளே போட்டி போட்டு கொண்டார்கள். ஆனால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்தில் நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், இந்த சமூகத்தில் வாழக்கூடிய யாரும் சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் இல்லை.
ஆனால் நாம் என்ன செய்கிறது கிடையாது. நன் நல்லமல்களின் பால் ஈர்ப்புள்ளவர்களாக இருப்பது கிடையாது. நல்லமல்களை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இருந்தால் இந்த சமூகம் எவ்வாறு உருப்படும்? இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு எவ்வாறு ஒரு நட்பெயர் கிடைக்கும்? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிக்க வேண்டிய தருணத்தில் நானும் நீங்களும் இருக்கின்றோம். அதுபோன்று நம்முடைய சமுதாயத்தில் சமுதாயத்தினிடத்தில் இப்போது ஒரு நல்ல பண்புகளை காணக்கூடியதாக இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒருவர் மீது போட்டியும் பொறாமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நமக்கு தெரியும், ஒரு காட்டரபி வந்து என்ன செய்கிறார்? பள்ளி வாயிலுக்குள் சிறுநீர் கழிக்கின்றார். அப்படிப்பட்டவரை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே விட்டார்கள். இதெல்லாம் நாம் ஹதீஸ்களில் பார்க்கின்றோம். ஆனால் தற்காலத்தில் ஒரு சிறு விடயமாக இருந்தாலும் எவ்வாறு கோபப்படுகின்றோம். முன்மாதிரியற்ற ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஒரு காலம் இருந்தது, முன்னொரு காலம். அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நாம் யோசிப்போம். அந்த காலத்தில் இந்த முஸ்லீம் சமுதாயத்தை நோக்கி, இந்த இஸ்லாத்தை நோக்கி மாற்று மதத்தவர்கள், இந்த மதம் ஒரு நல்ல மதம், இந்த மார்க்கம் ஒரு நல்ல மார்க்கம், இந்த இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ பேர் மார்க்கத்தை மாற்றிக்கொண்டு இந்த இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார்கள். ஆனால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துக்கு மதம் மாறி வரக்கூடியவர்கள், இந்த இஸ்லாத்தை புரிந்து வரக்கூடியவர்கள், இந்த முஸ்லீம்களுடைய பண்புகளை அறிந்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. காரணம் என்ன? காரணம் என்ன சகோதரர்களே? எம்மிடத்தில் ஒழுங்கான பண்புகள் கிடையாது. எம்மிடத்தில் ஒழுங்கான ஒரு ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது. என்ன ஒரு கெட்ட விடயத்தை எடுத்தாலும் அதில் முன்மாதிரி சமுதாயமாக இருக்கின்றமே தவிர ஒரு நல்ல மலை எடுத்தால் அதன்பால் ஒரு முன்மாதிரியான சமூகமாக இருப்பது கிடையாது. என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த சமூகத்துக்காக நாங்கள் கொடுத்தது என்ன? ஒரு காலம் இருந்தது, நம்முடைய சமூகம்தான் முஸ்லீம் சமூகம் என்று சொன்னால் அவர்கள் வியாபாரத்தில் சிறந்தவர்கள், நம்பிக்கையில் சிறந்தவர்கள் என்று சொல்லி ஒரு பேர் இந்த முஸ்லீம்களுக்கு இருந்துச்சு. ஆனால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் என்று சொன்னாலே ஏமாற்றக்கூடியவர்கள், முஸ்லீம்கள் என்று சொன்னாலே நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடியவர்கள், வாக்களித்தால் மாறு செய்யக்கூடியவர்கள் என்கின்ற பெயர் வருகின்றது. இப்போது இஸ்லாத்துக்கு வருபவர்களை பார்த்தோமேயானால் அவர்கள் முஸ்லீம்களுடைய பண்புகளை பார்த்து வருவதே கிடையாது.
இஸ்லாத்தை பார்த்தே வருகின்றார்கள். ஆனால் முன்னொரு காலத்தில் அவ்வாறல்ல, முஸ்லிம்களுடைய பண்புகளை பார்த்து வந்தார்கள். இந்த முஸ்லிம் சமூகம் நல்லதாக இருக்கும் என்று வந்தார்கள். ஆனால் தற்போது இஸ்லாத்திற்குள் நுழைந்தவர்கள் கூட, இந்த முஸ்லீம்கள் கூட வெத்திலாக்கு சப்புகிறார்கள், இந்த முஸ்லீம்கள் கூட வட்டி கொடுக்கின்றார்கள், முஸ்லீம்கள் கூட வட்டியை வாங்குகின்றார்கள், முஸ்லீம்கள் கூட ஹராமான விடயங்களை செய்கின்றார்கள் என்று அவர்களே நம்மை குற்றம் சாட்டக்கூடிய அந்த துர்ப்பாக்கிய நிலைக்கு சமூகம் ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இளைஞர் சமூகம், ஒரு காலத்தில் இளைஞர்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய இளைஞர்கள் என்று சொன்னால் அவர்கள் மார்க்கத்தின்பால் பிடிப்புள்ளவர்களாக, பள்ளியின் மீது அக்கறை உள்ளவர்களாக, பள்ளியினுடான தொடர்பை அதிகரிக்கக்கூடியவர்களாக கண்டோம். ஆனால் தற்போதைய இளைஞர் சமுதாயம் போதைக்கு அடிமையாகி போதை வஸ்துக்களில் முன்னுரிமையாக முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சமுதாயமாக எமது சமுதாயம் இருக்கின்றது. கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். எமது கிராமங்கள் முன்னுரிமை வகிக்கக்கூடிய ஒரு விடயங்களில் இந்த போதை வஸ்துகள் இருக்கின்றது. இஸ்லாம் காட்டித்தந்த வழியா இதெல்லாம்? இல்லையே சகோதரர்களே. ஆனால் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? இதெல்லாம் யோசிப்பது கிடையாது, இதெல்லாம் பார்ப்பது கிடையாது. எமது முஸ்லீம் சமூகம் பின்னடைவுக்கு போவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இவையெல்லாம். இதெல்லாம் யோசிக்காமலுக்கு நாம் ஏனோ தானோ கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எமது சமூகம் பின்னுக்கு ஒரு வார சமூகம். இப்போது பிள்ளைகளை பெற்று வளர்க்கக்கூடியவர்கள், பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களிடம் தந்தைமார்களிடம் கேட்டால் தெரியும், அவர்கள் எனது பிள்ளை பிற்பட்ட காலங்களில் என்ன ஒரு நிலைக்கு ஆளாகும், இந்த சமுதாயத்தில் எவ்வாறுபட்ட ஒரு சவால் மிகுந்த ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்று பயப்படக்கூடியவர்களை காண காண்கின்றோம். காரணம் என்ன? எமது சமூகம் சரியாக இல்லை சகோதரர்களே. இவ்வாறே நாம் வாழ்ந்து கொண்டே போவோம், இந்த சமூகம் இவ்வாறே இருக்கும் என்று சொன்னால் எமது பின் வருகின்ற சமுதாயத்திற்கு பெரிய ஒரு அழிவுப்பாதை இருக்கின்றது சகோதரர்களே. பயந்து கொள்ள வேண்டிய, எமது சமுதாயத்தை நினைத்து, எமது பிள்ளைகளை நினைத்து பய பயப்பட வேண்டிய ஒரு அச்சமான நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எமது முஸ்லீம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எமது முஸ்லீம் தற்காலத்திலே இருக்கின்ற ஒரு இளைஞரை எழுப்பி கேட்டால் தெரியும், ஒரு ஒரு யுவதியை எழுப்பி கேட்டால் தெரியும். எமது முஸ்லீம் சமூகத்திற்கு எமது வரலாறுகள் தெரியாது. நாம் எவ்வாறு இந்த இலங்கைக்கு வந்தோம், இலங்கையில் நம்ம நிலைப்பாடு என்ன, இலங்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எமது வரலாறுகளை எமக்கு தெரியாது, எமது சஹாபாக்களுடைய வரலாறுகள் நமக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முழுமையான விளக்கம் தெரியாத எத்தனையோ பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறெல்லாம் இருந்தால் எமது சமூகம் எவ்வாறு ஒரு நல்ல நிலைக்கு மாறும்?
இதெல்லாம் யோசிப்பது கிடையாது. எனது பிள்ளை வாழ்ந்தால் சரி, வளர்ந்தால் சரி, எவ்வாறே மரணித்தால் சரி என்று எம் விட்டு கொண்டு போவோமையாக இருந்தால் எமது சமுதாயம் ஒரு படுபாதாளமான ஒரு குழிக்குள் விழும் என்பதை நானும் நீங்களும் பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது, எமது இளம் தலைமுறைக்கு எமது மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் போதிக்கப்பட வேண்டும். எமது வரலாறுகள் அவர்களிடம் அதிகமாக சொல்லி காண்பிக்கப்பட வேண்டும். எமது வரலாறுகள் சம்பந்தமாக யாருக்கு தெரியும்? நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே எமது சமூகம் எவ்வாறு இருந்தது, குலஃபா ராஷிதீன்களுடைய காலத்திலே எவ்வாறு இருந்தது, அப்பாசியர்களுடைய காலத்தில் எவ்வாறு இருந்தது, உமையாக்களுடைய காலத்தில் எவ்வாறு இருந்தது, இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் தெரியாம வரலாறுகள் அற்ற ஒரு சமூகமாக எமது சமூகம் வாழ்ந்து கொண்டிருந்தால் மென்மேலும் எமது சமூகம் என்ன செய்யும்? வீழ்ச்சி பாதைக்கு செல்லுமே தவிர ஒரு எழுச்சி பாதைக்கு வரும் என்பது ஒரு கனவாகவே இருக்கும். இதனால் பாதிக்கப்பட போவது தற்கால சமுதாயம் என்பதை விட எமக்கு பின்னே வருகின்ற எமது முஸ்லீம் உம்மத்து மிகவும் பாதிக்கப்படும் சகோதரர்களே. எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது சமுதாயம் ஒரு முன்னே முன்னிலைக்கு வர வேண்டுமாக இருந்தால் ஒரு முன்மாதிரியான சமூகமாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு நாம் நாம் வாழ வேண்டும். அதுபோன்று மாற்று மதத்தவர்கள் அவள் அவர் அவ்வாறு வாழ்கின்றார், அவர்கள் இவ்வாறு வாழ்கின்றார்கள், அவர்களை விட நாம் என்ன மேல்தானே அப்படின்னு சொல்லியெல்லாம் சிந்திக்கக்கூடாது சகோதரர்களே. எமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு காட்டித் தந்த வழிமுறைப்படி நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். வாழ்ந்து பழகி அதன் மூலமாக எமது முஸ்லீம் சமூகத்தை, எமது பிள்ளைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த இஸ்லாத்துக்காக நாம் என்ன செய்திருக்கின்றோம்? அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், சஹாபாக்கள் முன்பிருந்தவர்கள் பட்ட கஷ்டம் போல படாத வரைக்கும் நீங்கள் லேசாக சுனம் நுழைந்து விட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா என்று கூறுகின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டால் தான் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு இந்த உலகத்தில் ஒரு நல்ல நிலையில் வாழ்வதற்கு, எமது சமூகத்தை நல்ல நிலையில் வைப்பதற்கு பாடுபட்டால் தான் நாம் என்ன செய்யலாம், மறுமையில் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கான சிறை கூடம். ஆனால் நம்ம சிறை கூடத்தில் வாழ்வது போல வாழ்கின்றோம், அது சொகுசு வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அமை அதை எமக்கு ஆக்கி அருளியுள்ளான். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சமூகத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாம் முதலில் நாம் திருந்த வேண்டும். அதுபோன்று நமது குடும்பங்களை ஒரு இஸ்லாமிய நிலைக்கு ஆளாக்க வேண்டும். ஒரு இஸ்லாத்தின்பால் அவர்களை கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறு கொண்டு சென்று எமது சமுதாயத்தை ஒரு நல்ல சமுதாயமாக, ஒரு முன்மாதிரியான சமுதாயமாக, ஒரு எழுச்சிமிக்க ஒரு சமுதாயமாக மாற்ற நானும் நீங்களும் பாடுபடுவோமாக.